வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, நீங்கள் ஆடு வளர்ப்புக்குள்ளே வர்றீங்க அப்படின்னா என்ன மாதிரியான தவறுகளை ஃபஸ்ட்டு பண்ணுறீங்க, உங்களை ஏமாத்துறதுக்கு இங்கே ஒரு கூட்டம் இருக்குது, அவங்க எப்படிலாம் உங்களை ஏமாத்துறாங்க அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலில் ஆடு வளர்ப்பு, மாடு வளர்ப்பு, விவசாயம் தொடர்பாக தொடர்ந்து வீடியோக்களை அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ மறக்காம உடனே நான் பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் இருந்துச்சு அப்படின்னா ஆடு வளர்ப்பு பிஸ்னஸ்க்கு வரக்கூடாது. அப்படி வர்றீங்க அப்படின்னா நீங்கள் கொண்டு வர்ற அந்த 5 லட்சமோ 10 லட்சமோ கண்டிப்பாக யாரோ ஒருத்தன் ஏமாற்றிட்டு உங்கள்கிட்ட பிடுங்கிட்டு அனுப்பிச்சி விட்ருவான். நீங்கள் அந்த வாங்கி ஆடு வளர்ப்பீங்க தெரியுமா, அந்த ஆட்டை எங்கே விற்கணும் அப்படிங்கிறது கூட உங்களுக்கு தெரியாத அளவுக்கு மிகப்பெரிய ஸ்ட்ரெஸ்ஸில் போய் நின்றுருவீங்க. மொதல் விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த யூடியூப்பில் சொல்கிற மாதிரி 6 மாதத்தில் 6 லட்ச ரூபா சம்பாதிப்பீங்க, 1 இயரில் 1 கோடி ரூபா சம்பாதிப்பீங்க அப்படிங்கிற மாதிரி வீடியோ இருக்குது தெரியுமா, அது எல்லாமே பேப்பர் கணக்கு மட்டும்தான். ஏன் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, ரியாலிட்டியை பொறுத்தளவுக்கு இங்கே ரொம்ப மோசமான சூழ்நிலை தான் இருக்குது. நீங்கள் ஒரு ஆடை வாங்கி அதை வளர்த்து அதை விற்கணும் அப்படின்னா மினிமம் 8லேருந்து 12 மாதம் ஆகும். ஸோ அதுக்கு இடையில நீங்கள் தீவனம் போடணும், இன்கேஸ் நோய் வந்துருச்சு அப்படின்னா அந்த ஆடு வந்து செத்து போயிடும். ஸோ நிறைய பிரச்சனை இருக்குது. இப்படி இருக்கும் பொழுது எப்படி ஒருத்தன் வந்து 6 லட்ச ரூபா 10 லட்ச ரூபாயெல்லாம் சம்பாதிக்க முடியும்? ஸோ இங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறத ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். இங்கே ஆடு வளர்க்குறத தாண்டி ஆடு வளர்க்குறது எப்படின்னு சொல்லி கொடுத்து பணக்காரனானவங்கள தான் இங்கே அதிகமாக இருக்கிறாங்க. அதாவது இந்த ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்துட்டு இந்த ஸ்டாக் வாங்க அந்த ஸ்டாக்கு வாங்கு அப்படின்னு சொல்லி சம்பாரிச்சவன் தான் பெரிய ஆளாக இருப்பான். ஆனால் அந்த ஸ்டாக் வாங்கினவன் பார்த்தா அப்படின்னா கடைசி வரைக்கும் அவன் வந்து அந்த ஸ்டாக்கை பார்த்துக்கிட்டே இருப்பான். அதே மாதிரி தான் இங்கே வந்து உங்களுக்கு ஆடு எப்படி வளர்க்குறது அப்படிங்கிறத நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம், நாங்களே ஷெட்டு போட்டு கொடுப்போம், நாங்களே உங்களுக்கு ஆடு வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க ஆடு வளர்க்குறோம் அப்படிங்கிறத சொல்லிக் கொடுக்குறோம் அப்படிங்கிற பேரில் அவங்க ஷெட்டு விற்பாங்க, உங்ககிட்ட தீவனத்தை விற்பாங்க. அதை தாண்டி அந்த ஆட்டுக்குட்டிகள், அதாவது எங்கெல்லாம் விற்காமல் இருக்கோ, நான் எல்லாரையும் குறை சொல்லலை, ஆனால் நிறைய பேர் அதை தான் பண்ணுறீங்க. எங்கெல்லாம் ஆடு விற்காமல் இருக்கோ அந்த ஆட்டை வந்து உங்கள் தலையில் கட்டி விட்டுட்டு நீங்கள் ஒரு 6 மாதம் 8 மாதம் இழுத்து பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் உங்களால் முடியாது. அதுக்கப்புறம் நீங்களே ஒரு முடிவுக்கு வந்துடுவீங்க, இந்த ஆட்டை விற்றுட்டு நம்ம பேசாமல் நம்ம தொல்லை இல்லாமல் எங்கேயாவது போயிடும்டா அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த ஸ்டேஜுக்கு உங்களை கொண்டு வந்து விட்டதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அந்த ஆட்டை நீங்கள் விற்றுவிட்டு அந்த தொழிலை விட்டு நீங்கள் போயிடுவீங்க. என்ன தம்பி இப்படி நீ சொல்கிற அப்படின்னா, எஸ், ரியாலிட்டி அதுதான். நாங்கள் வந்து நான் பிறந்ததுலேருந்து எங்கள் வீட்டில் ஆடு இருக்குது. எங்கள் அப்பா அம்மா 2 பேருமே அதுக்கு பாடுபட்டுக்கிட்டே தான் இருக்காங்க இப்போ வரைக்கும். ஏதாவது ஒரு நல்லது கெட்டது அப்படின்னா போக முடியாது. ரெண்டாவது, நீங்கள் ஒரு ஆட்டு பண்ணை வைக்கிறீங்க அப்படின்னா மொதல் மிஸ்டேக் வந்து மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு ஷெட்டு போடுறது. ஷெட்டு போடாமல் ஆடு வளர்க்க முடியாதா அப்படின்னா சத்தியமாக ஆடு வளர்க்க முடியும். நீங்கள் ஷெட்டு போட்டு தான் ஆடு வளர்க்கணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் கிடையாது. ஷெட்டு போட்டீங்க அப்படின்னா நீங்கள் மேன் பவரோ இல்லை ஒரு வேலையாளோ வைக்கணும் தேவையில்லை அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. நீங்கள் ஷெட்டு போட்டாலும் சரி, அந்த ஆட்டுக்குட்டிக்கு தனியாக ஒரு ரூமே கட்டி விட்டீங்க, ஏசியில் ஒரு ரூம் கட்டி விட்டீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக ஒரு வேலையாள் போடணும். ஏன் அப்படின்னா நீங்கள் ஷெட்டு போட்டீங்க அப்படின்னா சாணி அந்த கோமியம்லாம் தானாலாம் கீழே விழாது, கண்டிப்பாக அங்கங்கே ஒட்டிக்கிட்டு இருக்கும். ஸோ நீங்கள் அதை எப்படியாவது க்ளீன் பண்ணி தான் ஆகணும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஷெட்டு போடாமல் தரையிலேயே ஆடு வளர்கிறதுக்கு ரெடியாக தான் இருக்குது. ஆனால் நான் ஷெட்டு போடுறேன் அப்படிங்கிற பேரில் 5 லட்ச ரூபாயா போடுவீங்க, ஆட்டுக்குட்டிக்கு 1 லட்ச ரூபா தான் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. ஆடு தான் உங்களுக்கு பலன் கொடுக்குமே தவிர ஷெட்டு வந்து எந்த காரணத்தையும் குட்டி போடாது. மூணாவது முக்கியமான ரியாலிட்டி என்ன அப்படின்னா, நம்ம ஆடு தான் வளர்க்க போகிறோம், ஆணை வளர்க்கல. புரியுதா? ஆணை தான் நீங்கள் 10 லட்ச ரூபா 5 லட்சம் விற்க முடியும். ஆட்டுக்குட்டியை மேக்ஸிமம் போனீங்க அப்படின்னா 8லேருந்து 12,000 ரூபாய்க்குள்ளே தான் விற்க முடியும். முக்கியமாக நீங்கள் போய் இந்த ஹைப்ரிட் ஆடெல்லாம் வாங்குறீங்க தெரியுமா, வாங்கி வளர்ப்பீங்க தெரியுமா, அதெல்லாம் நம்ம ஊர் சந்தைக்கு கூட்டு போனீங்க அப்படின்னா அந்த மாட்டை வாங்கவே மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அங்கே லோக்கலில் அங்கே இருக்கிற பீப்புளுக்கு என்ன ஆடு வந்து பழகிருக்கோ அந்த ஆடை தான் அவன் வாங்கிட்டு போவான். நீங்கள் போய்கிட்டு இவ்வளோ தண்ணி காதை வச்சு அதை போய் இது பண்ணுறீங்க அப்படின்னா எங்கேயாவது வேறவங்களுக்கு தான் ஹோல்சேலில் தான் நீங்கள் ஏற்றி விடணும். அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா உங்ககிட்ட வந்து உயிர்கறி வந்து 800 ரூபாய்க்கு எடுக்கிறேன், 900 ரூபாய்க்கு எடுக்கிறேன் அப்படிங்கிற ப்ராமிஸை முதல்ல பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் ஒரு 8 மாதம் 10 மாதம் வளர்த்ததுக்கப்புறம் உங்ககிட்ட வந்து 350 ரூபாய்க்கும் 250 ரூபாய்க்கும் கேட்பாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து உயிரே போகும். ஏன்னா இது நம்ம 8 மாதம் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் வெறும் 250 ரூபாய்க்கு எடுக்கிறோன்றாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அப்படி தான் இங்கே வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது ரியாலிட்டி என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். நாலாவது முக்கியமான பிரச்சனையை என்ன நான் சொல்லுவேன் அப்படின்னா, உங்ககிட்ட ரியலாகவே ஒரு அமௌண்ட் இருக்குது, உங்கள்கிட்ட ஒரு கொஞ்சம் தோட்டம் இருக்குது, அதுக்கப்புறம் அந்த ஆட்டுக்கு தேவையான தீவனத்தை உற்பத்தி பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு தகுதி இருக்குது அப்படின்னா மட்டும் ஆட்டு பிஸ்னஸ்க்குள்ளே இன்வெஸ்ட் பண்ணுங்கள், இல்லை வாங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நாங்கள் லோன் போட்டு ஆடு வளர்க்க போகிறோம் அப்படின்னீங்க. ஒரு மாதம் ஆச்சு அப்படின்னா இஎம்ஐ வர ஆரம்பிச்சிடும். அந்த டைமில் ஆட்டை விற்று தான் நீங்கள் இஎம்ஐ கட்டணும். ஏன் அப்படின்னா 8 மாதம் 10 மாதத்துக்கு அப்புறம் தான் அந்த ஆட்டுக்குட்டியை வந்து உங்களால் விற்க முடியும். அப்படி இருக்கும் பொழுது லோன் போட்டு வந்து நீங்கள் எப்படி வந்து இஎம்ஐ இது பண்ணுறீங்க, இஎம்ஐ எப்படி பே பண்ண முடியும்? ஸோ ரொம்ப கஷ்டம். ஸோ நீங்கள் உங்கள்கிட்ட காசு இல்லைன்னா வராதிங்க. ரெண்டாவது வந்து நான் நல்ல ஒரு வேலை பார்க்குறேன் அப்படின்னா, நீ வந்து வேலை பார்த்து ஒரு நல்ல கார்பஸ் ஒரு அமௌண்ட் வந்து ரெடி பண்ணிக்கோ. ரெடி பண்ணி முடிச்சுட்டு ஒரு 45 வயசு 50 வயசுக்கு அப்புறம் வந்து இந்த அதில் கொஞ்சமாக ஒரு இன்வெஸ்ட் பண்ணி அந்த பிஸ்னஸ் உனக்கு வந்து செட் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு ரியலைஸ் பண்ணு. ஏன் அப்படின்னா நான் பிறந்ததுலேருந்து எங்கள் வீட்டில் ஆடு இருக்குது. ஆனால் எங்கள் அப்பா வந்து படித்து வேலைக்கு போடா, இதெல்லாம் உனக்கு பிஸ்னஸ் கிடையாது. ஈவன் தோ அதில் வந்து ஒரு குடும்பத்தை ஓட்டுற அளவுக்கு ஒரு வருமானம் வரதான் செய்யுது. எங்ககிட்ட கொஞ்சம் எங்கள் தாத்தாவோட லேண்ட் இருக்குது, அதுக்கப்புறம் எங்கள் அப்பா அம்மாவோட உழைப்பு இருக்குது. எங்கள் அப்பா அம்மாவோட உழைப்பில் கண்டிப்பாக அதில் ஒரு வருமானம் வருது. ஸோ அதை வச்சு நாங்கள் வந்து குடும்பத்தை ஓட்டி தான் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். ஆனால் எங்கள் அப்பா என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சொன்னார் அப்படின்னா, மகனே இது வந்து ரொம்ப கஷ்டப்படுற ஒரு தொழில், இதில் வந்து ரத்தமும் சதையும் வந்து ஒரு வார்த்தை இருக்குது தெரியுமா? நீ எப்பயுமே அந்த ஆட்டு கூட பழகிக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தால் மட்டும்தான் ஆட்டை காப்பாற்ற முடியும். இல்லை அப்படின்னா நோய் எப்போ வந்துச்சு, எப்போ செத்துச்சு, அந்த ஆட்டுக்குட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறதுனால ரியலைஸே பண்ண முடியாது. ரெண்டாவது இங்கே ஏமாத்துறவனுங்க அதிகமாக இருக்கானுங்க அப்படிங்கிறத எங்கள் அப்பா சொல்லி நான் படித்து என்னை வேலைக்கு அனுப்பிச்சி விட்டாரு. நான் எப்பயாவது இந்த லீவுக்கு போகிறேன் அப்படின்னா அப்பயும் போய் அந்த ஆட்டு மேலே எனக்கு வந்து ஒரு ஆர்வம் இருக்குது, விவசாயத்து மேலே ஒரு ஆர்வம் இருக்குது. ஸோ அதனால் நான் வந்து தொடர்ந்து கண்டினியூ பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். அப்படி இருந்தாலும் எங்கள் அப்பா வந்து அந்த பயம் ஒன்று இருக்குது தெரியுமா? ஸோ அது வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு கைடன்ஸ்க்கு ஆள் இருக்க மாட்டாங்க. அடுத்து முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னா தீவனம். அதாவது ஒரு ஆடு வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு என்ன தீவனம் போடணும், அந்த தீவனத்துக்கு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, அதோட ஐடியா என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியலை அப்படின்னா கண்டிப்பாக ஆட்டு பிஸ்னஸில் உங்களால் ஜெயிக்க முடியாது. ஜெயித்தாலும் லாபம் பண்ண முடியாது. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா ஆடுக்கு வந்து ஆவரேஜாக ஒரு ஆட்டுக்குட்டிக்கு 2500 ரூபாயிலேருந்து 3000 ரூபா வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா தீவனம் போடுறீங்க. அதாவது இந்த வேறு ஹைப்ரிட் ஆடெல்லாம் வாங்கி வளர்க்குறீங்க தெரியுமா, அதுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் ஒரு 1200 ரூபா வரைக்கும் செலவு பண்ண வேண்டியிருக்கும். அதுவே நம்ம ஆட்டு ரகம் நம்ம லோக்கல் ஆடு அப்படின்னா காலையிலேருந்து சாயங்காலத்துக்கும் போட்டீங்க அப்படியே பார்த்தீங்கன்னா அதுக்கே எப்படி ஒரு 1000 ரூபா செலவு வேண்டியிருக்கும். ஸோ ஒரு 8 மாதம் ஆச்சுன்னா பாருங்க, ஒரு ஆட்டுக்கு 8000 ரூபா நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ண வேண்டியிருக்கும் தீவனத்துக்கு மட்டும். அதுவே உங்களுடைய தோட்டம் இருக்குது, இல்லை உங்களுடைய தோட்டத்தில் அந்த தீவனத்தை உற்பத்தி பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ அந்த அமௌண்ட்டை உங்களால் சேவ் பண்ண முடியும். ஒரு ஏக்கர் இருக்குது அப்படின்னா ஒரு ஏக்கரில் ஒரு வருஷம் முழுவதும் ஒரு 20 ஆடுகளை தான் உங்களால் வளர்க்க முடியும். ஏன் அப்படின்னா அந்த ஆடு வந்து அந்த ஒரு ஏக்கர் வந்து சுற்றி கித்தி வந்துச்சு அப்படின்னா அவ்வளோதான் இருக்க முடியும். மினிமம் வந்து ஒரு 5 ஏக்கர் 10 ஏக்கர் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 100 ஆடுகளை நீங்கள் வளர்க்கலாம். பட் இந்த எதுவுமே இல்லை, நான் சும்மா லீஸுக்கு எடுத்து வளர்க்க போகிறேன், நான் ஷெட்டு போட்டு அதக்குள்ளே போய் ஆடு வளர்க்க போகிறேன் அப்படின்னா கண்டிப்பாக நிறைய பிரச்சனைகளை நீங்கள் மாட்டிக்கிடுவீங்க. அதை தாண்டி இந்த நம்ம ஊரில் பார்த்தீங்க அப்படின்னா நோய் மேலாண்மை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ உங்களுக்கு என்ன நோய் வருது, எந்த சீசனில் என்ன நோய் வரும் அப்படிங்கிறது தெரியணும். அப்படி தெரியலை அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஆடுகள் எல்லாமே நோயினால் இறந்து போகும். உங்கள் கண்ணு முன்னாடியே காலையில் நல்லா துள்ளி குதிச்சு விளாண்டுக்கிட்டு இருக்கும், ஈவினிங் பார்த்தீங்க அப்படின்னா இறந்து போயிடும். ஸோ அது வந்து உங்களுடைய பணம் தான் வேஸ்ட் ஆகிட்டு இருக்கும். ஏன்னா தம்பி இப்படிலாம் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா பயம்லாம் படுத்தலை, எல்லாம் ரியாலிட்டி தான். இங்கே போய் உங்கள் சொந்தக்காரங்கிட்ட போய் கேளுங்க, இல்லை ஒரு 4-5 பண்ணைகளை வந்து ஒரு 6 மாதம் 7 மாதம் போய் ரவுண்ட் அடித்து பாருங்கள். அவங்க என்ன கஷ்டப்பட்டாங்க, ஏன் வந்து இவ்வளோ நாள் அவங்களால ஜெயிக்க முடியல, எந்தெந்த இடத்துல தப்பு பண்ணாங்க. சில பண்ணைகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க, என்ன ரீசனுக்காக க்ளோஸ் பண்ணாங்க அப்படின்னு அவங்கக்கிட்ட கேளுங்க. நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 6 மாதம் 7 மாதம் மறுபடியும் வேறு ஒரு வேலைக்கு போய் அதன் மூலியமாக ஒரு வருமானத்தை கொண்டு வந்து மறுபடியும் ரீ ஓப்பன் பண்ணுவான். ஏன் அப்படின்னா முன்னாடி பண்ண அந்த மிஸ்டேக்ஸ்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு. ஸோ அவங்கக்கிட்ட போய் நல்ல எக்ஸ்பீரியன்ஸை கெயின் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் லோக்கலில் வந்து வில்லேஜில் வந்து ஆடு மாடை ரோட்டில் மேய்ச்சிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்குலாம் என்ன தெரிய போகுது அப்படின்னு சாதாரணமாக எடுத்துக்காதீங்க. அவங்க தான் நம்மளோட நல்லாவே வேல்யூ பண்ணுவாங்க. ஒரு ஆட்டுக்கு வந்து ஓகே 5000 ரூபா ஆடுனா இதான்ப்பா 5000 ரூபா ஆடு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னா சந்தையிலலாம் போனீங்க அப்படின்னா எல்லோரும் ஏமாற்றி போடுவாங்க.
ஆனால் அதே நம்ம கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸான இருக்கிற நம்ம தாத்தாவோ நம்ம எங்கள் அவங்கெல்லாம் போனாங்க அப்படின்னா ஈஸியாக வேல்யூ பண்ணிடுவாங்க. யோ இந்த ஆட்டை 5000 ரூபா தான், யோ என்னையா சீக்கிரம் இந்த ஆட்டை கொண்டு வந்து விற்கிற அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனால் நம்ம என்ன சொல்லுவோம், 5000 ரூபா முதல்ல கேட்போம். அடுத்து வந்துட்டு அந்த ஆட்டோட வேல்யூ 2000 ரூபா 3000 ரூபா தான் இருக்கும். அவங்க அந்த 5000 ரூபான்னா 4000 ரூபாய்க்கு வாங்கிக்கிறோம் அப்படின்னா சரின்னு சொல்லி நம்ம தலையை கட்டி விட்ருவாங்க. ஸோ உங்களுக்கு ஆட்டையும் வேல்யூ பண்ண தெரியல அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த பிஸ்னஸில் வந்து ரொம்ப நாளாக ஜெயிக்க முடியாது. ஃபைனலாக ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிவிட்டு வீடியோ முடிச்சுக்கிறேன். நீங்கள் வந்து ஒரு நல்ல பிஸ்னஸ், நல்ல வேறு ஒரு தொழில் பண்ணுறீங்க, இல்லை நல்ல ஒரு கம்பெனியில் வேலை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இல்லை ரிட்டையர்மெண்ட் ஆக போகிறீங்க, அதன் மூலயமா ஒரு அமௌண்ட் வர போகுது அப்படின்னா அதெல்லாம் கொண்டு போய் பேங்க்கில் போட்டு நிம்மதியாக இருக்க ட்ரை பண்ணுங்கள். நல்ல ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா அந்த கம்பெனிலேருந்து அடுத்த கம்பெனிக்கு போகிறது பாருங்கள். ஒரு பர்டிகுலர் ஏஜ், ஒரு 50 வயசுக்கு அப்புறம் வந்து சும்மா ஒரு ட்ரையலுக்கு ஒரு 4-5 ஆடை வாங்கி வளங்க. அது உங்களுக்கு செட் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறது அப்போ தான் தெரியும். அப்படி ட்ரையலே பார்க்காம நான் நேரடியாக வந்து 10 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுவேன், 20 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் ஜெயிக்கவே முடியாது. நீங்கள் இந்த ஆட்டு பிஸ்னஸ் அப்படிங்கிறது ஒரு நார்மலான தொழிலாக நினைக்காதீங்க. என்னது ஸ்ட்ரெஸ்ஸும் கிடையாது, ஒன்றும் கிடையாது அப்படின்னு. இங்கே 1008 பிரச்சனை இருக்குது. ஆடை வந்து சரியான விதத்தில் நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். அதுக்கப்புறம் அதை வளர்க்குறதுக்கு உங்கள்கிட்ட இடம் இருக்கணும். லீஸுக்கு வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு அமௌண்ட் கொடுக்க வேண்டியிருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டு மாட்டுக்கு வந்துட்டு தீவனம் ரெடி பண்ணணும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு சீசன்லேயும் ஒரு நோய் வரும், அதுக்கு ப்ராப்பராக நீங்கள் தடுப்பூசி போடணும். அதை யாரை கான்டாக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தெரியணும். ரெண்டாவது சில சமயம் டாக்டர்லாம் வரமாட்டார். ஸோ உங்களுக்கு வந்து அந்த பேசிக்கான ஃபஸ்ட் எய்டு, ஊசி போடுறது அதெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் தெஃப்ட் இஷ்யூ இருக்குது. இங்கே திருடனுங்களாக இருக்க தான் செய்கிறானுங்க, ஆட்டை தூக்கிட்டு போயிடுவானுங்க. ஏன் அப்படின்னா அது ஈஸியாக தூக்கிட்டு போகிற அளவுக்கு தானே இருக்குது, தூக்கிட்டு போயிடுவானுங்க. நாய் கடிக்கும், அதுக்கப்புறம் ஆட்டுக்குட்டிக்கு கால் பிடிக்கும், கை ஒடியும், அதுக்கப்புறம் ஆட்டுக்குட்டி திடீர்னு கழியும், அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கணும். அதுக்கப்புறம் எல்லா வேலையும் முடிச்சிட்டீங்க, ஆடை நல்லாவே வளர்த்துறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த ஆட்டை உங்களுக்கு வேல்யூ பண்ண தெரியணும். 5000 ரூபா ஆடுனா 5000 ரூபாய்க்கு விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேல்யூ பண்ண தெரியணும். ஸோ அதில் வந்து அந்த நெகோசியேஷன் ஸ்கில் இருக்கணும். இல்லை அப்படின்னா நீங்கள் கஷ்டப்பட்டு ஒரு 8 மாதம் வளர்ப்பீங்க, வியாபாரி வந்து உங்களை ஈஸியாக ஏமாற்றி, தரகர் ஏமாற்றி 2 பேரும் சேர்ந்து ஈஸியாக ஏமாற்றி அவங்க வந்து 2000 ரூபா லாபம் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ நிறைய அஸ்பெக்ட்ஸ் வந்துட்டு இங்கேயே இருக்க தான் செய்யுது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நான் இன்னைக்கு வந்து நாளைக்கு வந்து ஒரு 2 கோடி ரூபா இல்லை 1 கோடி ரூபாய் சம்பாரிச்சிருவேன், இல்லை 2 லட்ச ரூபா 1 லட்ச ரூபா சம்பாரிச்சிருவேன் அப்படின்னா it's not easy, particularly இந்த ஆட்டு பிஸ்னஸ். ஸோ வாங்க, கஷ்டப்படுறதுக்கு தயாராக வாங்க. நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு ரெடி பண்ணிட்டீங்க, அதுக்கு கரெக்டாக வந்துட்டு ஒரு ரிசர்ச் பண்ணுங்கள். இந்த ஏரியாவில் நான் ஆடு ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னா அந்த ஏரியாவில் என்ன ஆடுகள் வந்து ஃபேமஸாக இருக்குது, அந்த ஏரியா மக்கள் எந்த மாதிரியான ஆடை விரும்புகிறாங்க, அங்கே வந்து கடைகளில் என்ன மாதிரியான ஆடுகள் வந்து கறிக்கு போடுறாங்க, அங்கே இருக்கிற சந்தை வந்து எப்படி நடக்குது, அங்கே சந்தையில் வந்து ஆடுகள் வர்றது எந்த மாதிரி வருது, அதுக்கப்புறம் அந்த ஏரியாவில் பண்ணை போட போகிறீங்க அப்படின்னா அங்கே இருக்கிற லோக்கல் இஷ்யூ என்ன, தண்ணி எப்படி இருக்குது, விவசாயம் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க எந்த காலகட்டங்களில் விவசாயம் பண்ணுறாங்க, எந்த காலகட்டங்களில் உங்களுக்கு வந்து மேய்ச்சலுக்கான நிலம் கிடைக்கும், அதுக்கப்புறம் தண்ணியோட ஃபெசிலிட்டிஸ் வந்து உங்களுக்கு நீங்கள் இன்கேஸ் ஆடு வளர்க்க போகிறீங்க அப்படின்னா ஆரம்பத்தில் சரின்னு தர்றேன்னு சொல்லுவானுங்க. அடுத்து வந்து நீங்கள் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அவங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னு தர மாட்டாங்க. ஸோ அக்கம் பக்கத்தில் இருக்கிற மக்களோட மனநிலை எப்படி இருக்குது, ஸோ நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் இதில் அனலைஸ் பண்ணணும். முக்கியமாக மார்க்கெட்டிங். நீங்கள் ஃபைனலாக முடிச்சதுக்கப்புறம் உங்கள் ஆட்டை கொண்டு போய் அவசரத்துக்கு விற்கிறீங்க அப்படின்னாலே எந்த இடத்துல விற்க போகிறீங்க, யாருக்கு விற்க போகிறீங்க அப்படிங்கிற எந்த தெளிவு எல்லாமே உங்களுக்கு இருக்கணும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதை வந்து நான் யாரையும் பயன்படுத்துறதுக்காக இது பண்ணல. பட்டு நிறைய மக்கள் வந்து நம்ம நண்பர்களாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம், இல்லை அப்படின்னா யாரோ கண்ணுக்கு தெரியாத ஒரு நண்பராக இருக்கலாம். அவர் வந்துட்டு இந்த பிஸ்னஸை வந்து நம்பி வந்து ஒரு 10 லட்சம் 15 லட்சம் போட்டு ஏமாந்து போகிறாரு அப்படின்னா அது நியாயமான விஷயமே கிடையாது. ஏன் அப்படின்னா அவர் உழைச்ச காசு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஏமாற்றம் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இங்கே ஏமாத்துறதுக்கு ஒரு கூட்டம் இருக்காங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஒரு அவேர்னஸோடு உள்ள வாங்க, தொழில் என்ன அப்படிங்கிறத படிச்சுட்டு உள்ள வாங்க. ஆடு மேய்க்கிறதுனா படிக்காதவங்க பண்ணுறாங்க பிஸ்னஸ் கிடையாது. படித்தவன் பண்ணுறான் அப்படின்னா படிக்காதவனுக்கு உனக்கு வந்து டிஃப்ரெண்ட் இருக்கணும். ஸோ அவன் பண்ணுற அந்த தெளிவாக அவனுடைய நாலேஜ் எடுத்துக்கிட்டு உன்னுடைய டெக்னாலஜி யூஸ் பண்ணி நீ இன்டகிரேஷன் பண்ணும் பொழுது கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் ஆயிடுவார். பட் அதுக்கான பொறுமை அப்படிங்கிறது ஆட்டு பிஸ்னஸில் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அடுத்த வீடியோவில் ஆடுகளில் என்னென்ன நோய்கள் தாக்கம் இருக்கும், அது எந்தெந்த சீசனில் வரும் அப்படிங்கிற மாதிரி வீடியோ பண்ணலான் இருக்கேன். ஸோ அதுக்கு வந்து நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ எங்களுடைய வீட்லேயும் வந்து ஆடு இருக்குது. பட்டு நான் வந்து சாட்டர்டே சண்டே மட்டும் தான் போய் அங்கே போய் பார்ப்பேன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா நான் வந்து வெளியில் வந்து வேலைக்கு வந்துட்டேன், எங்கள் அப்பா அம்மா தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ விவசாயம் அப்படிங்கிறது ஒரு நல்ல பிஸ்னஸ் தான். பட் அதுலேயுமே நிறைய பிரச்சனை இருக்குது. ஸோ அதை அப்கமிங் வீடியோஸில் நான் சொல்கிறேன். இப்போது ரீசெண்டாக நாங்கள் வந்து நெல் போட்டிருக்கோம். ஸோ அதில் வந்து எவ்வளோ செலவுகள் வந்து எங்கள் அப்பா பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத அடுத்து வந்து சொல்கிறேன், அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே சொல்கிறேன். ஸோ நான் இவ்வளோ செலவு பண்ணிவிட்டு இவ்வளோ தான் எடுக்க முடியுது. ஈவன் தோ வந்துட்டு அரசு வந்து இலவச மின்சாரம் கொடுத்துமே, ஏன் அப்படின்னா அதில் நிறைய பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. ஸோ அதை நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம வந்து பேசலாம், டிஸ்கஸ் பண்ணலாம். அவ்வளோதான் மக்களே. எல்லாருமே விழிப்புணர்வாக ஒரு பிஸ்னஸ்குள்ளே வாங்க, ஜெயிங்க. ஜெயிச்சுட்டு தயவு செஞ்சு நீங்கள் அடுத்த பணம் ஏமாற்றாதீங்க. முக்கியமாக நான் அதை இதை தான் சொல்வேன். ஏன் அப்படின்னா கண்ணுக்கு முன்னாடிலாம் நிறைய பேர் ஏமாந்து போகிறத பார்க்கும்பொழுது மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே நம்ம பேசலாம். Thank you for வாட்சிங். நன்றி.